Unlock your child's potential at S V High School, where learning meets excellence. Enroll now. A G S Entertainment Kalpathi S Agoram வழங்கும் பிரதீப் ரங்கநாதனின் டிராகன் வெற்றி நடை போடுகிறது.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
மேற்கு திசையில ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த வீட்டினுடைய அமைப்புகள் எப்படி இருக்கணும்?
சும்மா மேற்கு பார்த்த வீடு, தெற்கு பார்த்த வீடு அப்படின்னு தமிழ்நாடு வெளிநாட்டிலேருந்து கால் பண்ணுவாங்கம்மா. நம்ம உடனடியாக போயிட மாட்டோம். அந்த இடத்துல ரெண்டு மூணு செக் பாயிண்ட் இருக்கு. மேற்கு திசையில் நிறுதி மூலையில் படி அமைச்சிக்கலாம். மேற்கு திசையில் வா வட மேற்கு வாயு மூலையில் தலைவாயில். அப்போ வந்து மே நிறுதியில் எப்படி ஏறலாம் அப்படின்னு கேட்குறப்போ உங்களுக்கு நம்ம கிழக்கில் அக்னி மூலையில் எப்படி போகிறோமோ அதே போல் மேற்கு பகுதியில் படி போட வேண்டும். படி வந்து தென்மேற்கில் போட்டு
கதவுகள் எத்தனை இருக்கலாம், ஜன்னல்கள் எத்தனை இருக்கலாம் சார்?
எண்ணிக்கை அப்படிங்கிறது வந்து ஒத்தைப்படை, இரட்டைப்படை, பதினாலு கதவு, பதிமூணு கதவு, பன்னெண்டு கதவு அப்படிங்கிற கணக்கெல்லாம் வேண்டியது இல்லைங்க. சரியாக சொல்ல போனால் பின்னாடி கொல்லப்புறத்தில் பேக் கதவு அவசியம் தேவை. படுக்கை அறை அப்படிங்கிறத முதல்ல எடுத்துக்கலாங்க. தென்மேற்கு மூலையில் அந்த வீட்டினுடைய எஜமான் முதலாளி அப்படிங்கிறவர் அங்கே தான் தூங்கணும். ஒரே ஒரு சாமியை வச்சு ஜெயிச்சவங்களும் இருக்கிறாங்க, இரநூறு போட்டா வச்சு தோத்தவங்களும் இருக்கிறாங்க. அதனால் நிறைய வைக்கணுங்கிறது கிடையாது. குலதெய்வம் இஷ்ட தெய்வங்களை வைத்து வழிபடுவது சால சிறந்தது. இப்போ மரங்கள் எங்கே வைக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா தெற்கு பகுதியிலும் மேற்கு பகுதியிலும் மரங்களை வச்சுக்கலாம். இப்போ இந்த கதை இந்த ரோடு இப்படி வரும், இந்த ரோடு இப்படி வருது, இந்த வீடு மேலே இருக்குது, அடுத்தடுத்த வீடு கொஞ்சம் ரிவர்ஸ் ஆகி வந்துட்டு இருக்கும். மேற்கு பார்த்த மனை இந்த ஒரு மனை மட்டும் வெளியே வருதுங்க. இதுக்கு இந்த ரெண்டு பக்கம் வரக்கூடிய ரோடு குத்துகள் வந்து மிக தவறான விஷயத்தை கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி இழுத்த மாதிரி கட்டிட்டோம்னா அதில் வந்து இங்கே துர்மரணங்கள் நிகழ்வுக்கு கூட வாய்ப்புகள் உள்ளன.
சார், வாஸ்து சார்ந்த விஷயங்கள் ஒரு மனிதனுடைய மரணத்தை கூட தீர்மானிக்கும்.
கண்டிப்பாக தீர்மானிக்கும். எவ்வளவு பணத்தை எவ்வளவு பணம் கடன் வாங்கி வீடு கட்டினாலும் கூட நல்லபடியாக கட்டின வீட்டில் அவங்களால ஜெனரேட் பண்ண முடியும், அற்புதமாக வாழ முடியும். அந்த கடனை அடைத்து விட்டு அதில் வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ முடியும்.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம், வாழ்க வளமுடன். வாஸ்துவின் அதிபதியான சூரிய பகவானை வணங்கி எனக்கு இந்த அரிய கலையை கற்றுத்தந்த குருவான தந்தையை வணங்கி நிகழ்ச்சியை துவங்குகிறேன்.
சார், இப்போ வந்து பொதுவாகவே வந்து மேற்கு திசையில ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த வீட்டினுடைய அமைப்புகள் எப்படி இருக்கணும் சார்?
மேற்கு திசை அப்படிங்கும்போது சூரியன் மறைகின்ற திசை. சூரியன் மறைகின்ற பொழுது ஈவினிங் ஹவர்ஸில் அங்கே சூரிய வெளிச்சம் உள்ளே வருங்க. அப்போ அந்த வீட்டினுடைய அமைப்பு எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த வீட்டினுடைய திசைகள் வந்து எக்ஸாக்ட் மேற்காக இருக்குதான்னு பார்க்கணும் ஃபஸ்ட்டு. அல்லது வாயு மூலையை பார்த்த வீடாக இருக்குது அப்படின்னு தெரியாது, அப்புறம் நிறுதி மூலையை பார்க்குதான்னு தெரியாது. இந்த மாதிரி வந்துங்க ரோடுகள் ஒரே நேர் போகையில் வராது. அது வந்து முதல்ல அந்த திசையினுடைய இதையை கண்டுபிடிக்கணும். அந்த இடத்தினுடைய தன்மையை கண்டுபிடிச்சி அதுக்கு தகுந்த மாதிரி அந்த இடத்துல பிளான் அமைச்சு கரெக்டாக கொண்டு வரணும். அதில் வந்துங்க சிலது வந்து ஜெ வெற்றி பெறும், சிலது வெற்றி பெறாமையும் போகும். அதனால் வந்து இதெல்லாம் முதல்லையே பார்த்துக்கணும். வீடு கட்டுறதுக்கு முன்னாடியே வாஸ்து பார்க்குறது அப்படிங்கிறது மிக சால சிறந்த விஷயம். சும்மா மேற்கு பார்த்த வீடு, தெற்கு பார்த்த வீடு அப்படின்னு தமிழ்நாடு வெளிநாட்டிலேருந்தா கால் பண்ணுவாங்கம்மா. நம்ம உடனடியாக போயிட மாட்டோம். அந்த இடத்துல ரெண்டு மூணு செக் பாயிண்ட் இருக்குது. அது திசைகள் மூடமாகக்கூடாது, அந்த இடத்தினுடைய இடத்துல ரோடு தொடர்ச்சி இருக்குதான், இந்த மாதிரி விஷயங்களையெல்லாம் ஆலோசனை பண்ணி அந்த இடம் கரெக்டான இடமா அப்படிங்கிற பார்த்த பின்னாடி தான் போவாங்க. சில நேரங்களில் வந்து தெருக்குத்து தவறாக இருக்கும், சில நேரத்தில் ரோடுகள் தவறாக இருக்கும். இதெல்லாம் பார்த்த பின்னாடி தான் போய் நேரில் பார்த்து பண்ணி கொடுத்துட்ருக்குறேங்க. இடத்தை வந்து இப்படித்தான் தேர்வு செய்ய வேண்டும்.
மேற்கு பார்த்த திசையில ஒருத்தவங்க வீடு கட்டுறாங்க அப்படின்னா அந்த வீட்டினுடைய வெளிப்படி எந்த திசையில இருக்கணும், அந்த வீட்டினுடைய உள்படி எந்த திசையில இருக்கணும் சார்?
வீட்டினுடைய வெளிப்படி எந்த திசையில் இருக்க வேண்டும்ங்கிறதுக்கு ஃபஸ்ட்டு சொல்லியிருக்கோமோ. வெளிப்படிகள் அப்படிங்கிறது வந்துங்க தென்மேற்கு நெருதி மூலையில் அமைக்க வேண்டும். நெருதி மூலையில் அமைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்புறம் தெற்கு அக்னி மூலையில், அதாவது வந்து நெருதி மூலை தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு. மேற்கு திசையில் நெருதி மூலையில் படி அமைச்சிக்கலாம். மேற்கு திசையில் வா வடமேற்கு வாயு மூலையில் தலைவாயில். அப்போ வந்து மே நெருதியில் எப்படி ஏறலாம் அப்படிங்கிறப்போ உங்களுக்கு நம்ம கிழக்கில் அக்னி மூலையில் எப்படி போடுறோமோ அதே போல் மேற்கு பகுதியில் படி போட வேண்டும். படி வந்து தென்மேற்கில் போட்டு மேலே டாப் எண்டு மூடக்கூடாது, க்ளோசிங் கொடுக்கக்கூடாது. வெளிப்படிகளை பொறுத்த வரைக்கும் க்ளோசிங் கொடுக்கக்கூடாது, கொடுக்கறது தவறு ஏற்படும். ஆகவே வந்து அது வந்து மதில் சுவரை ஒட்டி கட்டினாலோ ஒட்டாமல் கட்டினாலோ மேலே வந்து டாப்பை மூடக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். உள்படி கேட்டிங்க, உள்படிகள் மேற்கு திசையில் அப்படிங்கிறப்போ மேற்கு திசையில் உள்ளே வந்ததுமே பெட்ரூம் போட்டுன மாதிரி அப்படியே படி போடலாம். மேற்குலேயே இன்னரில் போடலாம். அப்படி ஒரு வேளை போட முடியவில்லை, அந்த இடத்துல பெட்ரூம்பு டாய்லெட் பாத்ரூம் சரியாக போச்சு அப்படின்னு மாதிரி இருந்ததுன்னா உள்ளே போயிட்டுங்க தெற்கினுடைய மையப்பகுதி, தெற்கினுடைய மையப்பகுதி அக்னி மூலை போன்ற பகுதிகளில் போடலாம், தவறில்லை. அக்னி மூலையில் முடிந்தவரை சமையலறை அமைப்பதே சாலச் சிறந்தது. தெற்கினுடைய மையப்பகுதியே உள்படிக்கட்டுகளுக்கு கரெக்டான திசை. மேற்கில் ஒரு ஒருத்தருக்கு வந்துங்க பெரிய இடமா இருக்குது, நாற்பது அடி இருக்கும், தலைவாயில் வைப்பாங்க. இந்த பெட்ரூம் வந்து ஒரு பதினாறு இருபது அடிக்குள்ளே கட்டிட்டோம்னா பேலன்ஸ் படி போட்டுக்கலாம். அந்த இடத்துல லிஃப்ட்டும் கூட வச்சுக்கலாம், அந்த மாதிரி அமைக்கலாம். அது போலவே லிஃப்ட்டையும் சேர்த்து தான் படிகள் வைக்கிற இடத்துல லிஃப்ட்டும் சேர்த்து வைத்துக் கொள்ளலாம். லிஃப்ட்டுக்கும் படிகளுக்கும் அதே பலன் தான். அதை வந்து வைக்கக்கூடாத இடங்கள் மட்டும் நெருதி மூலை ஈசானி மூலைங்கிற படியில் வைக்காமல் இருப்பது ரொம்ப சாலச் சிறந்தது.
சார், இப்போ வந்து மேற்கு பார்த்த திசையில வந்து நம்ம ஒரு வீடு கட்டுறோம், நம்முடைய வீட்டினுடைய தலைவாசல் மேற்கு பார்த்த திசையில இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த வீட்டுக்குள்ள இருக்க கதவுகள் எத்தனை இருக்கலாம், ஜன்னல்கள் எத்தனை இருக்கலாம் சார்?
கதவுகள் ஜன்னல்கள் அப்படிங்கிறது வந்துங்க நம்மளுடைய வீடு கட்டக்கூடிய பெட்ரூம் மேலே கட்டுறோம் கீழே கட்டுறோம், ஒரு நாலு பெட்ரூம் போடுறோம் அப்படின்னா கதவு நாலு பெட்ரூம்க்கே நாலு பெட்ரூம் கதவு வந்துடும். அதுக்குள்ளே டாய்லெட் பாத்ரூம் போட கதவுல வந்துடும். இப்போ டாய்லெட் பாத்ரூம் போட கதவெல்லாம் வந்து பிளாஸ்டிக்கில் போடுறாங்க, அதனால் அதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கூடாதுங்க. பெட்ரூமில் இருக்கிற கணக்கு கதவும் வந்து தலைவாயிலுக்கும் மெயின் வாயிலாக வச்சுக்கக்கூடாது. தலைவாயிலுக்கு கீழ் சட்டத்துடன் க கதவு வைக்கணும். எங்கெங்கே வெளியே திறந்தோம்னா ஆகாய மார்க்கமாக மழை பெய்யுதோ வெளியே வருதோ தாய் சுவரில் வெளியே பொத்துட்டு வெளியே போகிறோம்னாவே மதில் சுவருக்குள்ளே இருந்தாலும் சரி அதுக்கு வந்து கீழ் சட்டத்தோடு தான் அமைக்கணும். கீழ் சட்டம் இல்லாமல் அமைப்பது தவறான முறை. எண்ணிக்கை அப்படிங்கிறது வந்து ஒத்தைப்படை, இரட்டைப்படை, பதினாலு கதவு, பதிமூணு கதவு, பன்னெண்டு கதவு அப்படிங்கிற கணக்கெல்லாம் வேண்டியது இல்லைங்க. கதவுகள் உச்ச திசையில் அமைத்து நிச்சயமாக வைக்கும் பொழுது மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். உச்ச திசை என்பதும் கூட மேற்கை பொறுத்தவரை வடக்குலொட்டி வடக்கிலிருந்து ஒரு அடி அரை அடி தள்ளி வைப்பது சாலச் சிறந்தது. பெரிய வீட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு அடி மூணு அடி கூட தள்ளி வைக்கலாம், வீடு பெருசாக இருக்கும் பட்சத்தில். அந்த மாதிரி வீடுகள் வந்து அதிசயமாக கட்டுவாங்க, நிறைய கட்ட மாட்டாங்க. இப்போ நிறைய இன்றைக்கி பிளாட் வாங்கி கட்டுறதே ரொம்ப இன்றைக்கி சர்வசாதாரணமான விஷயமே கிடையாதுங்க. ஆகவே முடிஞ்ச வரை ஒரு அடி அரை அடி கட்டுவது ரொம்ப சிறப்பு. மேற்கு வீட்டில் வந்து சரியாக சொல்ல போனால் பின்னாடி கொல்லப்புறத்தில் பேக் கதவு அவசியம் தேவை,
மேற்கு பார்த்த வீடுனா பின் கதவு இருக்கணும்.
கண்டிப்பாக வேணும்.
ஏன் சார் அது?
அது வந்தாங்க மேற்கு கதவு வந்துங்க கிழக்கு கதவு தான் உங்களுக்கு ஜெனரேட் பண்ணி கொடுக்கும். மேற்கில் சூரியன் மறைகின்ற திசை, இது சூரியன் உதிக்கின்ற திசையில் ஒரு கதவு வைக்கிறப்ப தான் அந்த வீடு வெளிச்சத்துக்கு கொடுக்கும்.
சார், இப்போ வந்து மேற்கு பார்த்த வீடு ஒரு மனை நம்ம கட்டுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த வீட்டினுடைய பூஜை அறை எந்த திசையில இருக்கணும், அந்த வீட்டினுடைய சமையலறை எந்த திசையில இருக்கணும், அந்த வீட்டினுடைய படுக்கை அறை எந்த திசையில இருக்கணும் சார்?
படுக்கை அறை அப்படிங்கிறத முதல்ல எடுத்துக்கலாங்க. தென்மேற்கு மூலையில் அந்த வீட்டினுடைய எஜமான் முதலாளி அப்படிங்கிறவர் அங்கே தான் தூங்கணும். அங்கே தூங்கும் பொழுது தான் அங்கே அவங்களுக்கு எனர்ஜி நல்லா கிடைக்கும், பூமியில் எனர்ஜி கிடைக்குங்க. இப்போ அப்பா இருக்கிறாரு, பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா கூட மேலே இருக்கிற ரூமில் தென்மேற்கு மூலையில் பையனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கீழே வந்து அப்பா தான் இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த வீட்டில் வந்து பெரியவங்க அங்கே இருக்கணும், சின்னவங்க அடுத்த அடுத்த லெவலில் இருக்கிறவங்க அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ரூம், வாய் மூலையில் இருக்கிற ரூம்பையோ அல்லது தெற்கு மையத்தில் இருக்கிற ரூம்பையோ பயன்படுத்திக் கொள்ளலாம். இப்படி தான் பயன்படுத்தணும். அடுத்த கேள்வி சமையலறை. சமையலறை அப்படிங்கிறது வந்துங்க கம்பல்சரியாக அக்னி மூலையில் தான் அமைக்கணும். மேற்கு பார்த்த வீட்டுக்கு அங்கே தான் அமைக்க முடியும். அப்புறம் வேறு ஆப்ஷனே கொடுக்கக்கூடாது. அதை பொறுத்த வரைக்கும் அக்னி அக்னியிலேயே வைப்பது தான் சால சிறந்தது. மேற்கு பார்த்த வீட்டில் பூஜை அறை அப்படிங்கிறது மிகப்பெரிய வெற்றியாளர்கள் எல்லாமே வந்து பூஜை அறை சிறுசாகத்தான் வச்சுட்டு இருக்கிறாங்க. நான் எல்லா எபிசோடில் சொல்கிறேங்க. ஏன்னா பூஜை அறையை பெருசு பண்ணி ஊர் ஊரா சாமியாக வச்சோம்னாலும் கோவிலேயே சாமி இருக்கிறதுக்கு இப்போ பயப்படுதுங்க. மனிதர்களுக்கு அவ்வளோ பிரச்சனை ஆயிடுச்சு. காரணங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா வீட்டினுடைய அமைப்பு தப்பாக பண்ணிடுறாங்க. நீங்கள் உடலுக்கு கொடுக்கக்கூடிய உணவு நல்லா இருந்தால் உங்கள் உடலில் உயிர் வாழும். உயிருக்கு கொடுக்கக்கூடிய வாடகை அது. அது போலவே வீட்டை வாஸ்து பிரகாரம் அமைக்கும் பொழுது பஞ்சபூதங்களினுடைய அமைப்பின்படி அமைக்கும் பொழுது தான் அந்த வீட்டில் பஞ்சபூதங்களுடைய அருள் சக்தி கிடைக்கும். அப்போ தான் அங்கே வீட்டில் மிகச்சிறந்த வெற்றி கிடைக்கும். நம்ம வீட்டில் வந்து நூறு போட்டா வச்சுக்கிட்டோம், இரநூறு போட்டா வச்சுக்கிட்டு பூஜை பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னால வெற்றி பெறுவது அப்படிங்கிறது பிரார்த்தனை வந்து சாலச் சிறந்தது. உலகிலேயே மனிதனுக்கு பிரார்த்தனை ஒன்று தான் எண்ணலைகளில் மிகப்பெரிய விஷயம். ஆனால் பிரார்த்தனை அப்படிங்கிறது வந்துங்க எப்படி பண்ணணும் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா போட்டாக்களினுடைய எண்ணிக்கையை பொறுத்து கிடையாது. ஒரே ஒரு சாமியை வச்சு ஜெயிச்சவங்களும் இருக்கிறாங்க, இரநூறு போட்டா வச்சு தோத்தவங்களும் இருக்கிறாங்க. அதனால் நிறைய வைக்கணுங்கிறது கிடையாது. குலதெய்வம் இஷ்ட தெய்வங்களை வைத்து வழிபடுவது சால சிறந்தது. இல்லத்தில் விக்கிரங்களை வைத்து வழிபடலாம். விக்கிரங்களுக்கு தேவையான அன்னம், நெய்வேத்தியம் அதெல்லாம் அமைக்க அது கொடுக்குற மாதிரி இருக்கிறவங்க அது மாதிரி வச்சு பூஜை பண்ணலாம். சும்மா போட்டா வச்சு கும்பிட்டாலும் சாமிக்கு நல்லதான். மேற்கு வாயு மூலையில் கிழக்கு பார்த்த மாதிரி சாமி வைக்கலாம். அக்னி மூலை சமையல் ரூமுக்கு பின்பக்கம் கிழக்கு பார்த்த மாதிரி சாமி அமைக்கலாம். சாமி ரூமினுடைய கதவுகள் எந்த திசையில் வந்தாலும் இறைவன் கிழக்கு பார்த்த மாதிரி வைப்பதே சால சிறந்தது.
சார், இப்போ வந்து வீட்டில் இருக்கக்கூடிய மரங்கள் மேற்கு மனையில தெருக்குத்துல அமைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா அது எப்படி இருக்கும், என்ன மாதிரியான விஷயங்களை ஏற்படுத்தும் சார்?
மேற்கில் வந்துங்க தெருக்குத்து என்பது வந்து நெருதி மூலையிலேயே வருதுன்னு வச்சுக்கோங்க. நெருதி மூலையில் நம்மளுக்கு மதில் சுவருக்கு இன்சைடில் நம்ம மரம் வச்சுக்கிறோம். அப்போ தெருக்குத்து அப்படிங்கிறது நெருதி மூலையில் அமைஞ்சிறது தவறு தான். அதை வந்து திருத்துகின்ற அளவில் என்ன பண்ணணுங்கிறத பார்த்து பண்ணிட்டு தான் அந்த வீட்டை கட்டணும். அதே வாயு மூலையில் சுப பார்வைன்னு சொல்லுவோம், இது தெரு தாக்கம்னு சொல்லுவோம்.
நிறுதியில் குத்துறது தெரு தாக்கம்னு சொல்லுவாங்க. அப்போ மேற்கு வாயு மூலையில் குத்துறது தலைமை பொறுப்பு கொடுக்குமா, மிகப்பெரிய வெற்றி கொடுக்கும். தெரு குத்து வந்து அது ரொம்ப சிறப்பானது. மேற்கு வாயு மூலை குத்து மேற்கு மனைக்கு அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம், மிக அற்புதமாக இருக்கும். இப்போ மரங்கள் எங்கே வைக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா தெற்கு பகுதியிலும் மேற்கு பகுதியிலும் மரங்களை வச்சுக்கலாம். இடம் இருந்தால் ஒரு நாலு அடி அஞ்சு அடி இருந்ததுன்னா கண்டிப்பாக மரங்கள் வைக்கலாம். வடக்கு பகுதியிலும் கிழக்கு பகுதியிலும் மரங்கள் வைக்கக்கூடாது. அந்த பகுதியில் செடிகள் பூஞ்செடிகள் வைத்துக்கொள்ளலாம். ஈசானி மூலையில் ரொம்ப மென்மையான காகிதம் போன்ற குப்பைகளும் கூட போடக்கூடாதுங்க. வீட்டினுடைய மதில் சுவரில் மட்டுமல்லாங்க, வீட்டினுடைய ஒவ்வொரு ரூமிலும் வடகிழக்கு மூலை கண்டிப்பாக குப்பை கூளங்கள் போடக்கூடாது. தூய்மையாக வைத்துக்கொள்ள வேண்டும். அது எந்த அளவுக்கு நல்லா இருக்குதோ அந்த அளவுக்கு அவங்க போகிற காரியங்கள் வெற்றி அடையும்.
சார், இப்போ வந்து நம்ம ஒரு மேற்கு பார்த்த மனை, ஒருத்தங்க வந்து ஒரு வீடு கட்டுறாங்க. அந்த வீடு என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி சொன்னா ரோடு இருக்கு, அந்த ரோடுக்கு முன்னாடியே வீடு வந்துடுது சார். ஸோ இது என்ன மாதிரியான விஷயங்களை ஏற்படுத்தும்? இப்படி இருக்கிற வீடு வந்து சரியான வீடா சார்? சரியான அமைப்புல கட்டப்பட்டிருக்கிறதா?
சரியான அமைப்பில் கட்டப்பட்டிருக்கிறதா அப்படிங்கிற கேள்வி விடங்க, அந்த ரோட்டை விட ரோ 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 இவங்க வீடு வந்து ரோட்டை ஒட்டின மாதிரி இருக்கும். ரோடு வந்து ரெண்டு பக்கம் கிராஸாக போகுது. நீங்கள் சொல்கிறது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ரோடு இப்படி கிராஸாக வந்து அவங்க வீட்டு வரைக்கும் இப்படி நேராக வருது, வி ஷேப்பில் இருக்கும். அந்த வீடு மட்டும் முன்னாடி இருக்கும். வியோ யூ ஷேப்போ அப்படி எப்படி வேணால் வச்சுக்கலாம். இப்போ இந்த கதை இந்த ரோடு இப்படி வரும், இந்த ரோடு இப்படி வருது, இந்த வீடு மேலே இருக்குது, அடுத்தடுத்த வீடு கொஞ்சம் ரிவர்ஸ் ஆகி வந்துட்டு இருக்கும். மேற்கு பார்த்த மனை இந்த ஒரு மனை மட்டும் வெளியே வருதுங்க. இதுக்கு இந்த ரெண்டு பக்கம் வரக்கூடிய ரோடு குத்துகள் வந்து மிக தவறான விஷயத்தை கொடுக்கக்கூடியதுங்க. இப்போ உங்களுக்கு சரியான விஷயத்தை கொடுக்கும் வடக்கும் கிழக்கும், மேற்கும் தெற்கும் சரியான விஷயத்தை கொடுக்காது. மேற்கு பார்த்த மனைக்கு நம்ம பேசி கொண்டிருக்கிறோம். மேற்கு பார்த்த மனையில் வீதியை விழுங்கிய மனைன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி விழுங்கிய மனை அந்த இடத்துல செட் ஆகாது. அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, பிளான் வாங்கும்போதே பக்காவாக வாங்கிக்கணும். அந்த மாதிரி இருக்கிற மனை மேக்ஸிமம் கட்டாமல் இருப்பது சிறப்பு. கட்டினால் ரொம்ப பயங்கர புத்திசாலித்தனமாக பக்காவாக பண்ணணும். அது வந்து ஒரு நல்ல வாஸ்து நிபுணரை சந்தித்து அதுக்கு தெளிவாக அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், அதை அது மேற்க கரெக்டாக பார்க்குதா, வாயு மூளை பார்க்குதா, நெருதி மூளை பார்க்குதா, அதுக்கு அந்த இடத்துல எப்படி கொடுத்தா ஜெனரேட் ஆகும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி மனைகள் வந்து கட்டும் பொழுது நல்லா யோசனை பண்ணி கட்டணும். யோசனை பண்ணி கட்டணுங்கிறத விட வாஸ்தை வந்து அருமையாக கலந்து ஆலோசனை பண்ணி தீர்க்கமாக இடத்த ஆராய்ச்சி பண்ணணும். இடத்த ஆராய்ச்சி பண்ணி முடிச்சுட்டு தான் கட்டணம் கட்டலாமா வேண்டாமாங்கிறதே நம்ம கொண்டு வர முடியுங்க. அதே மாதிரி இழுத்த மாதிரி கட்டிட்டோம்னா அதில் வந்து இங்கே துர்மரணங்கள் நிகழ்வுக்கு கூட வாய்ப்புகள் உள்ளன.
சார், வாஸ்து சார்ந்த விஷயங்கள் ஒரு மனிதனுடைய மரணத்தை கூட தீர்மானிக்குமா?
கண்டிப்பாக தீர்மானிக்கும். இரண்டு ஆண்டுகளிலேயே தீர்மானிக்கும். ஒரு வீட்டை வந்து யார் வாஸ்து பார்க்குறா? ஒரு ஒரு நாளும் சூரியன் உதிக்கின்ற பொழுது ஒவ்வொரு வீட்டையும் ஸ்கேன் பண்ணிடுவார். அந்த வீட்டுக்குரிய ரிசல்ட்ஸ் அப்போவே கொடுத்துருவாங்க. இப்போ நேற்று இருந்தது மாற்றங்கள் சரியில்லை, இன்றைக்கி நம்ம மாற்றுறோம், எத்தனை நாள் கழிச்சு ரிசல்ட் கிடைக்குன்னா, நம்ம உடலில் எப்படிங்க நோய் வந்து நம்ம ரொம்ப பலவீனம் அடைஞ்சிடறோம். டாக்டர்கிட்ட போகிறோம், மருந்து சாப்பிட்டா சரியாயிரும், ஒருத்தருக்கு ஒரு வாரத்தில் சரியாகும். எவ்வளோ டேமேஜ் ஆச்சோ அதுக்கு தகுந்த மாதிரி. இப்போ டேமேஜ் ஏழு வருஷம் பதினாலு வருஷம் ஆகி போச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரே நாளில் கிடைக்காது. பட் ஆமாம், அந்த அன்னைக்கு இருந்து புத்துணர்வு ஆகிறோம், புதிய மருந்து கிடைக்கிறது, அற்புதமான வாழ்க்கைக்கு இழுத்து செல்லும். அப்போ மனிதனுடைய வாழ்க்கையை வந்து ஒரே நாளில் உங்களுக்கு ஐநூறு கோடி ஒட்டுக்கா கொடுத்தாலுமே நீங்கள் திடீர்னு நாளைக்கு ஒரு நூறு கிலோ ஆகி வாமா அப்படின்னா வர முடியாது. பணம் இருந்ததுனால உடம்பு வந்துடாது. அப்போ வந்துங்க பணமோ இதுவோ எதுவும் வேலை செய்யாது. அந்த இடத்தினுடைய தன்மை, பஞ்சபூதங்களுடைய அருள் தான் நிச்சயமாக அவர்களுடைய எண்ணங்கள், அலைகள் இதெல்லாம் பிரபஞ்சத்துக்கு கொண்டு செல்லும். நிச்சயமாக சிறந்த வெற்றியை கொடுக்குமா.
தோட்டம், மாடி தோட்டம் அமைக்கிறது, சோலார் போடுறது, இதெல்லாம் வந்து மேற்கு பார்த்த மனையில எந்த இடத்துல இது அமைஞ்சிருந்துச்சு அப்படின்னா அந்த வீடு சரியா இருக்கும் சார்.
அதாவது மேற்கு பார்த்த மனையாக இருந்தாலும் சரி, எந்த மனையாக இருந்தாலும் சரி, மேலே தோட்டம் அப்படிங்கிறது வந்துங்க வடகிழக்கு மூலையில் மட்டும் வைக்கக்கூடாதுங்க. அதை விட்டுட்டு தென்மேற்கு மூலையில் முதல் டேங்க் வச்சுக்கலாம், தண்ணி டேங்க் அங்கே வச்சுக்கலாம். சோலார்கள், அப்புறம் வாட்டர் ஹீட்டர், இப்போ இது இதையும் தாண்டி டிஷ்ஷு, இப்போ என்னென்ன தேவைப்படுதுன்னு கேட்டிங்கன்னா நிறையா பொருட்கள் வைக்கிறாங்க. அப்புறம் துணி துவைக்கும் கல், இதெல்லாம் வந்து மேலே அமைக்கிறாங்கம்மா. மேலே அமைக்கும்போது இது எல்லாமே தெற்கு பகுதியிலும் மேற்கு பகுதியிலும் அமைப்பது ரொம்ப சாலச் சிறந்தது, ரொம்ப அற்புதமான விஷயத்தை கொடுக்கக்கூடியது. வடகிழக்கு ஈசானிய மூலையில் மட்டும் வெயிட்டு வைக்கக்கூடாது. வடக்கும் கிழக்கும் சேர்கின்ற கார்னர் தான் ஈசானியம். ஈசானிய பகுதியில் மென்மையான குப்பை கூளங்களையும் கூட வைக்கக்கூடாது. அதுவே சாலச் சிறந்தது.
மேற்கு பார்த்த மனையில மொட்டை மாடியில ஏறுறோம், ஏறும் பொழுது அந்த படிக்கட்டை தடுத்து ஒரு ரூம் மாதிரி போடுறாங்க, இது சரியா சார்?
மேற்கு பார்த்த மனையிலைங்கிறப்போ நம்ம படிக்கட்டு எங்கே போடணும், உள்படிக்கட்டு அப்படிங்கிறப்போ மேற்கினுடைய மையப்பகுதியில் போடலாம், தெற்கினுடைய மையப்பகுதியில் போடலாம், அக்னி மூலையில் போடலாம், வாயு மூலையில் போடலாம்னு சொல்லலாம். உள்படிக்கட்டு அப்படிங்கிறப்பவே மேலே வந்து நம்ம ஸ்டேர்கேஸ் மூடி ஆகணும். க்ளோசிங் பண்ணலிங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ உங்களுக்கு மழை பெய்ய வெயில் அடிக்கும், வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துடும். அப்புறம் அது சேஃப்டியும் கிடையாது. இப்போ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு மேலே வந்து மூடலாம். மூடும் பொழுது நெருதிய மூலை டவுன் ஆயிரும், தென்மேற்கு மூலை டவுன் ஆயிரும், இந்த ரெண்டு மூலையும் உயரமாயிரும். அதுக்கு அதுக்கு ஈக்குவலாக அந்த மூலையில் ஒரு ரூம் போடணும். நீங்கள் வாய் மூலையாக இருந்தாலும் சரி, அக்னி மூலையில் படி வந்தாலும் சரி, தெற்கு மையப்பகுதியில் வந்தாலும் சரி, அதுக்கு அளவு ஒரு ரூம்பை போட்டு அது அந்த ரூம் ஒன்றே பயன்படுத்திக்கலாம். அந்த வீட்டுக்கு பயன்படுத்தி அதுக்கு மேலே நம்ம வாட்டர் டேங்க் வச்சுக்கலாம். அந்த ரூமையும் அந்த மா படியினுடைய ஸ்டேர்கேஸ் ரூமையும் சமதளத்தில் அமைச்சு சமதளத்தில் ரூப் லெவல் போட்டு கட்டுவது சால சிறந்த முறைங்க. சில பேர் வந்தவங்க முன்னாடி சைடு மேற்கு பார்த்த மனை மேற்கில் ஃபுல்லாக வச்சுக்கிறேங்க சார், எங்களுக்கு இன்னொரு மாடி எச்சா தெரியும், ஒரு ரூம் போடுற பக்கத்தில் ஒரு ரூம் போட்டால் வீட்டில் நாங்கள் எவ்வளோ நல்லா டிசைன்ஸ் கொடுத்துக்கலாம். ஆர்கிடெக்டில் சில பேர் வந்து ஒரு ரூம் கட்டுறீங்களா சார், இங்கேயும் கட்டுங்க வாயு மூலை வரைக்கும் அப்படின்வாங்க. அவங்க அதுக்கே வந்து கொஞ்சம் தடுமாறுவாங்க. வீடு கட்டும்போது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, பணம் பொருளாதார செலவு இருந்தாலும் அவங்க சொல்கிற ஆசைப்படுவாங்க, சரி பண்ணிக்கிங்க, அப்போ மேற்கில் மேலே கட்டிக்கலாம், கட்டும்போது மேலே கட்டி முன்னாடி டிசைன்ஸ் எல்லாம் கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் மேற்கு பார்த்த மனையில் செய்யும்பொழுது மிகச்சிறந்த வெற்றியை கொடுக்கும்.
இப்ப நம்ம ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த இடத்துல முன்னாடி ஒரு பாம்பு புத்து இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த பாம்பு புத்தை இடிச்சிட்டு வீடு கட்டலாமா சார்?
நம்மளுக்கு இந்த உயிரினங்கள் பிறப்பது பூரா அழிஞ்சிட்டு தான் இருக்குங்க. யா முதல் எங்கெங்கே புதைச்சாங்க, என்னென்ன பண்ணுனாங்கன்னு யாருக்கும் தெரியாது. மனிதர்களுக்கு மட்டுமே இந்த சிறப்பான கேள்விகள்லாம் உதிக்கும். காரணங்கள் என்னென்னு நமக்கு தான் ஆறாம் அறிவு வந்திருக்கிறது. இப்போது அஞ்சாம் அறிவு, அதாவது பாம்பு புத்து, ஓரறிவு உள்ள ஜீவன்கள் நிறைய இருக்கும். எல்லாமே டைனோசர் வரைக்கும் அழிஞ்சிருச்சு இந்த உலகத்தில். அது பூரா அழிஞ்சங்காட்டி எல்லா இடத்திலும் எல்லா பிறக்கின்றன, பிறந்த இடத்துலையும் இறக்கின்றன. ஆகவே அங்கே எல்லா இடமே வந்து நம்ம கணக்குன்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, அது எல்லா இடமே வந்து சுவிச்சமான இடமா ஸோ அருமையான இடமா அப்படின்லாம் சொல்லிட முடியாது. எல்லா இடத்துலையும் உயிர்கள், ஒரு எறும்பு அது நூறு கிலோமீட்டர் தள்ளியாக போய் சாக போகுது, அதோட லைஃப் முடிஞ்சது அதே இடத்துல தான் இறக்கும். ஈசல் அதே இடத்துல தான் இருக்கும்.
உண்மையாக போயிங்களா? ரோட்டில் காரில் போகும்போது கூட கண்ணாடியில் ஆயிரம் சொல்லிட்டு ஒவ்வொரு சமயம் என்ஹெச்சில் நீங்கள் பைபாஸில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ உயிர்கள் வந்து பிறந்த இடத்துலையே இருக்கின்றன. ஆகவே நாய், பூனை, எல்லா ஜீவன்களும் பிறந்ததெல்லாம் இன்றைக்கி எல்லாருமே மனிதர் குலமும் அப்படி தான். ஆகவே பிறந்த இடம் வந்து அந்த இடத்துல பாம்பு புத்து அப்படிங்கிறது நீங்கள் நல்லா கேட்டீங்க. பாம்பு புத்துன்னா நம்ம வந்து அதை ஒரு சாமியாக பாவிச்சு கும்பிட்டுருக்கோம். நாகா தம்மாள் அப்படின்லாம் கோவிலெல்லாம் இருக்கும். அது ஒரு நல்ல விஷயம்தான். அடுத்தது என்னென்னு கேட்டிங்கன்னா, பாம்பு புத்தெல்லாம் வந்து நல்லா வந்து இங்கே உடச்சுட்டுங்க, அந்த இடத்துல வந்து தீ வச்சு எரிச்சிட்டு அந்த இடத்த கொஞ்சம் கரெக்ட் பண்ணிவிட்டு அப்புறம் அங்கே மண் கொட்டி ஹைட் பண்ணி நல்லபடியாக கட்டலாங்க. தவறு ஒன்றும் இல்லை. பாம்பு புத்துன்னா அழித்து கொண்டு வீடு கட்டிக்கிறாருங்களா? காட்டை அழிக்காமல் மனிதன் வாழவே இல்லை. இப்போ நம்ம ரெண்டு பேரும் இங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறோம்னா நம்மளுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸ், நம்ம போடுற துணிகள், வீடுகள், இந்த கட்டடங்கள் எல்லாமே வந்து காட்டை இடித்துத்தான் கட்டப்பட்டது. நாம் நல்லா தான் இருந்துகிட்ருக்கிறோம். அதுபோலவே அனைத்தையும் சீர் செய்து செப்பனிட்டு அதுக்கு தகுந்த பூஜை புனஸ்காரங்கள் அப்படிங்கிறது நான் சொல்ல வரலைங்க. அதெல்லாம் தேவையே இல்லாத விஷயம்தான். நீங்கள் தெளிவு பண்ணி கண்டிப்பாக கட்டலாம். அப்படி பார்த்தா நம்ம ஒவ்வொரு வீட்டையும் வாஸ்து பூஜை அப்படிங்கிறது போடுவோம். அந்த பூஜை போடும்போது அது சிறப்படைஞ்சிரும், பலனடைஞ்சிரும். வாஸ்து பூஜையுமே வந்துங்க வடகிழக்கு ஈசானி மூலையில் கிழக்கு முகமாக நின்று தான் போட வேண்டும். ஒரு இடத்துல முதல் முதல்ல குழி தோன்றப்போ கிழக்கு வடகிழக்கு மூலையில் குழி தோன்றது ரொம்ப விசேஷம். அந்த மூலையில் தான் போர்டு போடணும். நிறைய பேர் வந்து மேஸ்திரிகள் தெரியாதவங்க தென்மேற்கு மூலை கன்னி மூலையில் குழி தோண்டி போட்டுருவாங்க. அந்த மாதிரி போடுவது தவறு தான். முடிஞ்ச வரைக்கும் பூஜை போடும் இடத்தை தான் நாம் வந்து மாற்ற சொல்கிறோம். ஈசானி மூலையில் முதல் முதல் குழி தோண்டுங்க. ஒரு கிணறு வெட்டுறதா இருந்தாலும் ஈசானி மூலையில் தோண்டுங்க. வடக்கும் கிழக்கும் சேர்ந்த இடங்கள், வடக்கிலும் கிழக்கிலும் சேர்ந்த இடங்கள், ஈசானி மூலையிலேயே போய் கிணறு தோன்றதோ அந்த மூலையிலேயே எக்ஸாக்டாக பண்ணக்கூடாது, கொஞ்சம் தள்ளி பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு நிறையா எல்லா நம்ம எபிசோட்லேயும் சொல்லிட்டு தான் இருக்கிறோம்.
சார், இப்போ வந்து பாம்பு புத்தை இடிச்சுட்டு வீடு கட்டலாமா அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு ரொம்ப அழகா தெளிவான ஒரு பதில் கொடுத்துருக்கீங்க. இப்போ என்ன அப்படின்னா ஒரு சிலருடைய வீடுகள்ல வந்து தேன் கூடு கட்டும் சார். அப்படி தேன் கூடு கட்டுறது அப்படிங்கிறது சரியா சார்?
தேன்கூடு அப்படிங்கிறது வந்துங்கம்மா, இப்போ காடு காடு சார்ந்த பகுதியில் இருக்கிற வீடுக்கெல்லாம் வந்துங்க மேலே மாடியிலையோ ரெண்டாவது ஃப்ளோர்லேயோ திடீர்னு இருக்காது. முதல் நாலஞ்சு வரும், சின்னதாக கட்டுறக்க ஆரம்பிக்க, அப்புறம் பார்த்தா ஒரு ரெண்டு மாதத்தில் பெருசாயிரும். இது நல்லதாக கெட்டதா அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கிற குழந்தைகளுக்கு வந்து தெரியாது. அவங்களுக்கு ஏதாச்சும் கொட்டிடுச்சுன்னா அது கொஞ்சம் பிரச்சனை தான். ஆகவே வந்து தேன்கூட்டு கட்டுறது ந வீட்டுக்கு பார்த்தா நல்லதான்னு பார்த்தா நல்லது கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அது கடித்தா தப்பு தான். கண்ணு வீங்கிரும், கண்ணில் கொட்டிடும், காதில் கொட்டிடும், நிறைய பேருக்கு பெருசாக வீங்கிரும், நிறைய பேருக்கு விஷமாங்குடியும் கூட மாற வாய்ப்பு இருக்குது. சிலதெல்லாம் விஷத்து சார்ந்த மாதிரியும் இருக்கும். ஆகவே வந்து தேன்கூடு இருந்ததுன்னா அழிச்சறது தான் நல்லது. அது காட்டிலேயே கட்டிட்டு போகுது. நம்ம வீட்டுக்குள்ளே கட்ட வேண்டிய அவசியமே கிடையாது. வீட்டுக்குள்ளே நம்ம வந்துங்க பாம்புக்கே பயந்துக்கிறோம், ஆமை கண்டா பயந்துக்கிறோம். பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் இப்படி தான். ஆமை பூந்த வீடு, அமீனா பூந்த வீடு அப்படி ஏதாவது சொல்லிட்டு இருப்பாங்க. நம்மளுக்கு இதெல்லாம் காரணம் வந்து எப்படிங்களா, வாஸ்து சாஸ்திரம் சரியாக இருக்கின்ற இடத்தில் அவர்கள் வந்துங்க எவ்வளவு பணத்தை எவ்வளவு பணம் கடன் வாங்கி வீடு கட்டினாலும் கூட நல்லபடியாக கட்டின வீட்டில் அவங்களால ஜெனரேட் பண்ண முடியும், அற்புதமாக வாழ முடியும். அந்த கடனை அடைத்து விட்டு அதில் வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ முடியும்.
இப்போ என்ன அப்படின்னா மேற்கு பார்த்த மனையில வந்து வீடு கட்டியிருக்கவங்க அவங்க வீட்டுல ஐஸ்வர்யம் பெருகணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கு செய்ய வேண்டிய பூஜை வழிபாட்டு முறைகள்னா அது என்ன மாதிரியான பூஜை சார்?
அது இறைவனுடைய அருளால் வந்துங்க எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அதிகாலையில் எழுவது சிறப்பு.
அனைத்து அனைவருமே வந்து எல்லாருமே எந்திரிக்கிறது ரொம்ப நல்லதுங்கம்மா. இன்றைக்கி இருக்கிற தொழில்கள் வந்து மாறி மாறி போயிட்டுருக்குது. வேலைக்கு போகிறவங்க வெடி நைட் செஞ்சுட்டு வர்றாங்க, நைட் ஷிஃப்ட் அப்படின்னா கூட வீட்டில் இருக்கிறவங்க கொஞ்சம் யார் இருக்கிறாங்களோ அவங்க எந்திரிச்சு ஒரு அதிகாலையில் ஒரு சூரியன் உதிக்கிறதுக்கு முன்பாக பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு பூஜை புனஸ்காரங்கள் செய்வதும், அப்புறம் சூரியன் வருகின்ற பொழுது சூரிய நமஸ்காரம் செய்வதும் சால சிறந்தது. அது வந்து அவங்களுடைய வாழ்க்கையை வேறு லெவலுக்கு கொண்டு போயிருங்க. கம்பல்சரியாக அந்த இது கண்டிப்பாக செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லது நடக்கும். அதிகாலையில் எழுபவர்கள் எப்போவுமே வெற்றியாளர்கள் தான். அதில் வந்து நிறைய சொல்லிகிட்டே போகலாம். காந்திஜியிலிருந்து அவங்க வந்து எப்படி தெரியுங்களா, இவங்க வந்து எட்டு மணி நேரம் செய்கிற வேலையை அவங்க ரெண்டு மணி நேரத்தில் முடிச்சுட்டு போயிடுவாங்க. ப்ரோக்ராம் அப்படி தான். காலையிலேயே டோட்டல் ப்ரோக்ராம் அவங்களுக்கு கிடச்சிரும். யூனிவர்ஸே அவங்களுக்கு வேலை செய்யும், பிரபஞ்சமே வேலை செய்யும். ஏன்னு தெரியுங்களா, பொது காரியத்துக்கு யார் இறங்கினாலும் சரிங்க, பொதுவாக மக்கள் நல்லா இருக்கட்டும்னு சொல்லிட்டு இப்போது எங்களை மாதிரி இருக்கிறவங்களாம் வந்து நிச்சயமாக பார்க்கின்ற எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த துறையை வந்து நம்ம நேசித்து பண்ணிகிட்டு இருக்கிறோம். அது போலவே பொது காரியங்கள் யார் செய்கிறார்களோ அவர்கள் உடல் பிரபஞ்சம் கூட சுற்றிட்டு இருக்கும். காலையில் அதிகாலையில் எழுகின்ற அனைவருமே வளமும் நலமும் பெற்று வாழ்வார்கள்.
சார், மேற்கு சார்ந்த மனையில வீடு கட்டி குடி புகுந்திருப்பவர்கள், மேற்கு சார்ந்த மனையில வீடு கட்டி குடி புக போறவர்கள், அவங்க எல்லாருக்குமே இப்ப நீங்க பேசின இந்த விஷயம் ஒரு பொக்கிஷமாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு சார். நம்மோடு இந்த நேர்காணலில் இணைந்திருந்த வளம் வளம் வாஸ்து ஆதியருள் டாக்டர் அசோகன் சார் கிட்ட உங்களுடைய வாஸ்து சார்ந்த ஆலோசனைகளை பெற விரும்பினால் திரையில் தெரிகிற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள் சார். நன்றி சார்.
நன்றி, வாழ்க வளமுடன்.
Unlock your child's potential at S V High School, where learning meets excellence. Enroll now. A G S Entertainment Kalpathi S Agoram வழங்கும் பிரதீப் ரங்கநாதனின் டிராகன் வெற்றி நடை போடுகிறது.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.